பழங்கள் நம் உடல் ஆரோக்கியத்திற்கு பலவித நன்மைகளை அளிக்கின்றன. ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்குது. பலவித ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பழங்களில் மாதுளையும் ஒன்று. தினமும் மாதுளை பழம் சாப்பிடுவதால் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கிறது. மாதுளையில் பலவித ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதில் விட்டமின் சி, கே மற்றும் பொட்டாசியம் ஆகியவை அதிக அளவில் உள்ளன. இந்த மாதுளை பழம் பிளேக், புற்றுநோய் போன்றவற்றை குணமாக்கும் மகத்துவத்தை உடையது. மாதுளையில் உள்ள சத்துக்கள் என்னென்ன, அதன் பலன்கள் என்னவென்று நாம் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். மாதுளைப்பழச்சாறு தலைமுடியின் வேர்களை உறுதிப்படுத்தும், தலையில் இரத்த ஓட்டத்தை சீராக்கி முடி வளர்ச்சியை தூண்டும். இதில் இருக்கும் விட்டமின் மற்றும் தனிமங்கள் முடியை பளபளப்பாகவும் அடர்த்தியாகவும் மாற்றுகிறது. மாதுளையில் உள்ள எலஜிக் அமிலம் சூரிய வெப்பத்தால் தோள்களில் ஏற்படும் கருமையும் தோல் புற்றுநோயும் தடுக்கும். மாதுளம் விதைகள் நம் தோள்களில் ஏற்படும் காயங்கள் மற்றும் தழும்புகளை குணமாக்கும் சக்தி கொண்டவை. மாதுளை பழத்தை சாப்பிடுவதாலும் அதன் விதையிலிருந்து தயாரிக்கப்படும் எண்ணெயை காயங்களின் மீது தடவுவதாலும் காயம் விரைவில் குணமாகும். அதனுடன் தழும்புகளும் மறையும். உடற்பயிற்சி செய்வதற்கு முன்னர் ஒரு கைப்பிடி அளவு மாதுளைகளை சாப்பிட்டு வந்தால் இரத்த ஓட்டம் சீராகி உடற்பயிற்சி செய்வதற்கான ஆற்றல் கிடைக்கும். உடலில் நைட்ரிக் ஆசைடு என்னும் தனிமம் குறையும் போது மன அழுத்தம் ஏற்படும். மாதுளை நைட்ரிக் ஆசைடு அளவை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. இதை சாப்பிட்டால் மன அழுத்தம் குறைகிறது. மாதுளை வயிற்றில் குவிந்து உள்ள தேவையற்ற கொழுப்புகளை நீக்கும் தன்மை கொண்டது. செரிமான பிரச்சனையை சீராக்கி உடல் எடை குறைக்க, டைப் டூ வகை சர்க்கரை நோயை குறைப்பதற்கும் துணை புரியும். அயல் நாடுகளில் பிறந்த குழந்தையின் மூளையில் எந்த பாதிப்பும் வராமல் தடுப்பதற்கு மாதுளை சிரப்பைத்தான் குழந்தைகளுக்கு கொடுக்கிறார்கள். கர்ப்பிணி பெண்கள் தினமும் மாதுளை பழச்சாறு குடித்து வர குழந்தையின் மூளை வளர்ச்சி நன்றாக வளர துணை புரியும். வயோதிக தன்மையை தள்ளி போடும். பெரும்பாலான ஆன்டி ஏஜிங் சீரம் மாதுளை பழத்தின் கொட்டைகளில் இருந்துதான் தயாரிக்கப்படுகிறது. பழம் பழமாக சாப்பிடும்போது அதைவிட அதிக பலன்கள் கிடைக்கும். தினமும் மாதுளை பழம் சாப்பிட்டால் மூளையில் உள்ள நரம்பியல் கடத்திகள் இயற்கையாகவே தன் சக்திகளை அதிகரித்து மூளையை சுறுசுறுப்பாகவும் ஞாபக சக்தி அதிகரிக்கவும் செய்யும். அதனுடன் அல்சைமர் மற்றும் மூளைக்கட்டிகள் வராமல் தடுத்து பாதுகாக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த மாதுளை பழத்தை உண்பதால் ஈறுகள் மற்றும் பற்களில் மறைந்திருக்கும் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் அழிகின்றன. தொடர்ந்து இரண்டு வாரங்களுக்கு மாதுளம்பழச்சாறு அருந்தினால் இரத்த அழுத்தம் குறையும்.
ஈஸ்ட்ரோஜனின் உற்பத்தி குறைந்து மூட்டு வலி மற்றும் எலும்பு தேய்மானம் அதிகரிக்கும். இது போன்ற காலங்களில் பெண்கள் தினமும் மாதுளப்பழ ஜூஸ் குடிக்கலாம். அது உடலில் உள்ள ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தியை தூண்டும், எலும்புகள் வலுப்பெற உதவும். திருமணமான பெண்களுக்கு கருவுறுதலில் பிரச்சனை இருந்தால் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் மாதுளை பழச்சாறு சாப்பிட்டு வரலாம். ஹார்மோன் குறைபாடுகள் நீங்கி கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.